இப்போ நம்ம அடுத்த சம் பார்க்க போகிறோம். ஃபோர்த் சம்மில் பாருங்களேன். A power m plus one comma a power m plus two comma a power m plus three, இந்த மாதிரி ஒரு சம் கொடுத்து இதுக்கு வந்து மீ.பொ.ம கேட்குறாங்க. இதை நம்ம எப்படி எழுதணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏ பவர் எம் ப்ளஸ் ஒன் அப்படின்னா இதை எப்படி பிரித்து எழுதுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, a power m into a power one. That means இதை எப்படி சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த பகுதி, அதாவது கீழே இருக்கிற இந்த இது வந்து ஒன்றா இருந்துச்சு, இந்த பாட்டம் ஒன்றா இருந்துச்சு அப்படின்னா மேலே உள்ளது ரெண்டையும் என்ன பண்ணிக்கலாம், ஆட் பண்ணிக்கலாம்னு அர்த்தம். அப்போ ஏ பவர் எம்மு ஏ பவர் ஒன்னுங்கிறத a power m plus one, அதாவது இது ரெண்டையும் ஒன்றா இருந்துச்சுன்னா மேலே உள்ளதை என்ன பண்ணணும், ஆட் பண்ணணும், அதாவது கூட்டணும் அப்படின்னு அர்த்தம். இப்போ வந்து அதே மாதிரி எல்லாத்தையும் எடுத்து எழுதிக்க போகிறோம். ஏ பவர் எம் ப்ளஸ் டூ இதை வந்து எப்படி எழுதலாம், a power m into a power two அப்படின்னு எழுதலாம். அதே மாதிரி a power m plus three எப்படி எழுதலாம், a power m into a power three அப்படின்னு எடுத்து எழுதலாம். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருக்கிறதுலே உயர்ந்த அடுக்கு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏ பவர் த்ரீ அப்படிங்கிறத, ஏன்னா இது வந்து சேமாக இருக்குது, ஏ பவர் எம் அப்படிங்கிறது வந்து சேமாக இருக்குது. அப்போ மீ.பொ.ம அப்படின்னா என்ன அர்த்தம், அனைத்து உறுப்புகளோட உயர்ந்த அடுக்கு. அப்போ இதிலே உயர்ந்த அடுக்கு ஏவோட உயர்ந்த அடுக்கு, ஏன்னா இந்த இது வந்து காமனு, ஏ பவர் எம்ங்கிறது வந்து வேரியபிள் இல்லாத காமன் இது. ஏ பவர் எம்மு இன்ட்டு இதான் வேரியபிள் காட்டியிருக்கு, a power one, a power two, a power த்ரீன்னு வந்திருக்கு. அதனால் இதில் எது உயர்ந்த அடுக்குன்னு பார்க்கணும், ஏ பவர் த்ரீ. அப்போ ஏ பவர் எம் அப்படியே காமனாக இருக்கிறது அப்படியே காமனாக எழுதிட்டு இந்த ஏ பவர் த்ரீ அப்படியே எடுத்து எழுதிடணும். That means a power m plus three அப்படின்னு அர்த்தம். அப்போ ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஏ பவர் பி தான் answer. A power m plus three இதான் ஆன்சர்.